விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மூ என்றால் அறம் என்று பொருள். ரு அப்படின்னா என்ன பொருளா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பொருள் என்று பொருள். கா அப்படின்னா அதற்கு பொருள் என்னன்னு நினைக்கிறீங்க? இன்பம் என்று பொருள். இன் அப்படின்னா அவனுடைய திருவடியில் தன்னை நம்பி வந்த பக்தருக்கு அசுரராக இருந்தாலுமே தன்னகத்தே வேலாகவும் மயிலாகவும் மாற்றி வச்ச மகிமை வேற யாருக்கும் உண்டு? முருகப்பெருமானுக்கு தானே உண்டு. தன்னை எதிர்த்து வந்தவனுக்கு கூட வீடு கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள் இருக்குன்னா அது யாரு? முருகப்பெருமான். அப்ப கலியுகத்தில் ஏன் முருகப்பெருமான் அவதரித்திருக்கிறார் என்றால், கலியுக மக்களுக்கு பொருள் வாழ்வு தேவை. பொருள் வாழ்வு தேவை என்றால் அவனுக்கு அறத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? முருகனுக்கு இருக்கிறது. அதனால் தான் அவ்வை பாட்டி என்னவோ அறம் செய்ய விரும்பு. ஏன்னா முருகனுடைய நேரடி பார்வை யாருக்கு இருக்கிறது? அவ்வை பாட்டிக்கு உண்டு. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? அறம், பொருள், இன்பம், வீடு.